குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் அடிக்கடி கைது செய்யப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. சமீபத்தில் பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லி சென்ற தமிழக மீனவர்கள் சங்க பிரதிநிதிகள் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தினர். அமைச்சரும் சுமூக தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருந்தார். இச்சூழலில் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி டெல்லியில் அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் இன்று போராட்டம் நடத்தியது. ஜந்தர் மந்தரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மீனவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை இலங்கை அரசு விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
தொடர்ந்து srilanka கடற்படையினால் வந்து நம்மளுடைய இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். அதை கண்டித்து போன வாரம் வந்து இரண்டு வாரங்கள் முன்பு ராமேஸ்வரத்தில் வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம், கண்டனத்தை தெரிவித்தோம். இன்று டெல்லியில் வந்து ஜந்தர் மந்தரில் வந்து எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து srilanka அரசு வந்து இந்த மாதிரி நம்மளுடைய மீனவர்களை சிறைப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நூற்றி எழுபத்தி எட்டு படகுகளை வந்து பிடித்து வைத்திருக்கிறார்கள், அதையும் விடுவிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை வைத்திருக்கோம். அதை விடுவிக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று இந்த இடத்தை பதிவு செய்கிறோம்.